பாரதிய ஜனதா விஜய்க்கு ஆதரவாக நிற்பது வெளிப்படையாக தெரிவதாக சிவகாசியில் நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சிவகாசியில் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார் பாஜக ஆனா பாரதிய ஜனதா வந்து அவருக்கு ஆதரவா நிக்கதுங்கிறது வெளிப்படையா தெரியுது அவங்க அங்கிருந்து வந்து வேக வேகமா வந்து ஒரு ஒரு ஆதரவு நீங்க அந்த அம்மா மகமாலினி அல்லது அனுராக் தாகூர் தம்பி அண்ணாமலை இவங்கெல்லாம் இறந்த குடும்பத்துக்கு ஒரு வருத்தம் செய்கிறோம் அவங்க வருத்தம் தெரிவிக்கிறேன் அந்த துயரத்தில் நாங்களும் பங்கேற்கிறோம் அது பெரிய கொடிய நிகழ்வு சின்ன சின்ன குழந்தைகளை இழந்து தவிக்கிற தாய்மார்கள் பிள்ளைகளை இழந்திருக்கிற பெற்றோர்கள் அப்படி யாருமே ஒரு வார்த்தையும் பதிவு பண்ணல இது எப்படி இந்த இடத்துல கொடுத்தீங்க இது எப்படி கொடுத்தீங்க இது எப்படி கொடுத்தீங்க கொடுத்துருக்காங்க ஆனா அந்த இடத்தையும் அவங்க கேட்டிருக்காங்க அந்த இடத்துல இடத்துலதான் எடப்பாடி பழனிசாமி அதுக்கு முன்னாடி போட்டிருக்காரு அவங்க சொல்றது இருக்கிறதுல தான் பெரிய இடம்னு இவங்க சொல்றது நாங்க கேட்டது பெரிய இடம்னு இப்ப விபத்து நடக்கலைன்னா இது பேச்சு கிடையாது தம்பி இந்த சாவில்லைனா அது பேச்சு கிடையாது இவங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணும் வெளியில வெளிப்பு நகருக்கு வெளியில ஒரு பொது ஏதாவது இடத்தை தேர்வு பண்ணி அங்க அறிவிச்சு கூடியிருக்கணும் பெரிய இடமா தேடி அது நடக்கல இப்ப அது பேச்சு கிடையாது இறந்ததற்கு என்ன இது போல இனிமேல் இது மாதிரி நிகழ்வுகள் நடக்காம தடுப்பதற்கு என்ன இதுதான் இங்க இருக்கிறது அதை விட்டு விட்டு இது வந்து எப்படி இந்த இடத்த கொடுத்தாங்கிறாங்க அவங்க ஏன் இவர் பன்னெண்டு மணிக்கு வரேன்ட்டு இரவு ஏழு மணிக்கு வந்தாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க இது பட்டுமன்றம் நடத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான களமும் இல்லை அது காலமும் இல்லை அது இடமும் இல்லை அது நேரமும் இல்லை உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் இப்போ மத்தியில் கண்டறியிற குழு அவசர அவசரமா ஓடி வருது அப்போ ஒரு கேள்வி வருதுல நீங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு வரலையே

வீரமாகாளி குலதெய்வம் எனக்கு வந்து பெண்ணு தான் அப்படி இருக்கும்போது நம்மளை நம்பி வந்த பெண்கள் ரெண்டு பெண்கள் வேற மாநிலத்திலேருந்து அது வழிபட வந்திருக்கும்போது நான் அழைச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டு போய் காட்டுக்குள்ள வச்சு வன்புணர்வு பண்றதுங்கிறது இது எப்படி எவ்வளவு எவ்வளவு கேவலமான செயல் ஆந்திராவில் வாழுகிற மொத்த மக்களும் இந்த தமிழ்நாட்டு மக்களை பத்தி என்ன நினைப்பா எவ்வளவு தலைகுனிவான செயல் யோசிச்சு பாருங்க இது கேவலம் இது கேவலம் ரொம்ப நான் வந்து இதுக்கு கடுமையான கண்டன அறிக்கையை நான் கொடுத்தேன் அது அவ்வளவுதான் நம்மளால செய்ய முடியுது இவர் பணியிட நீக்கமங்கிறதை ரொம்ப ஏமாத்துங்க பணி நீக்கம் செய்யணும் கடும் தண்டனை கொடுக்கணும் சிறை ஆனால் இது எல்லாருக்கும் படிப்பு இருக்கணும் அப்படின்னா பணி நீக்கம் செய்யணும் பணி நீக்கம் பண்றாங்களா அதான் இனிமே இது மாதிரியான சம்பவம் நடக்காம இருக்கு அவருடைய தரப்புறையில இந்த மாதிரி இல்ல யாருக்குமே கட்டுப்பாடு யாருக்குமே யாருக்குமே இந்த முறை வேணாங்கிறேன்னா யாருக்குமே வேணாம் அது தேவையற்ற பொருள் செலவு நேர இட இடச்செலவு மின்சார செலவு இது எல்லாத்தையுமே விட்டுடலான் நீங்க வெளிநாடுகளை இப்ப வெளிநாடுகள்ல இருந்து கண்டுபிடிக்கிற அலைபேசியை பயன்படுத்துறோம் வாகனத்தை பயன்படுத்துறோம் நுட்பத்தை பயன்படுத்துறோம் அது மாதிரி இதையும் பயன்படுத்தலாம் அவங்க வாக்கு எந்திரத்துல இல்ல வாக்கு சீட்ல இருக்கிறாங்க அவங்க இங்க பாருங்க ஒரு நேரம் கொடுக்குறாங்க ஒரு நேரத்துல யார் யார் போட்டிடுறாங்களோ அவங்க எல்லாரையும் வரிசை அன்னைக்கு வச்சு பேச விடுறாங்க குறிப்பா அமெரிக்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரிட்டன்ல எல்லாம் இப்படி இந்த ரோடு ஷோ எல்லாம் கிடையாது இந்த மாதிரிலாம் கிடையாது இது கிடையாது ஒரு இடத்துல கூடுவாங்க அவங்க ஒரு இந்த இடத்துல கூடணும் இவங்க பேசுவாங்க இந்த தலைவர் பேசுவாங்கன்னா நீங்க எல்லாம் வந்து ஊடகத்தை வச்சு நிற்பீங்க இப்போ எல்லாருக்கும் ஊடகம் இருக்கு அப்போ அவங்க பேசும்போது நீங்க நீங்கள் என்ன சொல்லுங்க உங்க கட்சி என்ன செய்ய போகுது எந்த கொள்கையை முன் வச்சு போட்டிடுறீங்க நீங்கள் வந்தா என்ன செய்வீங்க நீங்க உங்களுக்கு நாற்பது நிமிஷமா அல்லது அரை மணி நேரமா ஒரு மணி நேரமா நீங்கள் பேசிட்டு போயிடுவீங்க வேண்டியது அடுத்து உங்களுக்கு அடுத்த நாள் அல்லது உங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் அது எந்த நாள் அதில் அவர் பேசுவார் மக்களுக்கு முன்னறிவிப்பு செஞ்சிட்டோம்னா தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சுன்னா நான் பேசுவேன் அப்புறம் ஐயா இவர் பேசுவார் இவர் பேசுவார் இவர் பேசுவார் எல்லாரும் பேசிட்டா எந்த கருத்து ஏற்படையதோ அதுக்கு மக்கள் வாக்கு செலுத்திட்டு போயிடுவாங்க ஒரு தொல்லைன்னு ரொம்ப பொருள் செலவு நேர செலவு இது இது ஒரு இந்த முறையே தப்பா இருக்கு இந்த முறையே தப்பா இருக்கு இதே திருடறது டைரக்ட் பாலிட்டிக்கா விட போடி இருந்து கேப்டன் ஜுகேர் அது சம்பந்தமா இல்ல சும்மா தம்பி ஏதோ சொல்லிட்டு பாரு வந்து அவரு இப்ப டிவி கே டிஎம் கே ன்னு சொல்லிட்டே இருக்காப்ல ஈரோடு கணக்கல எந்த ரெண்டு கட்சி நேருக்கு நேர் மோதிச்சு போட்டி யாருக்கு யாருக்கு மாதிரி இருந்துச்சு நீங்களே சொல்லுங்க ஈரோடு ஈரோடு கணக்கல மேலே ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா களத்துக்கு வரல பொடி பொடி போட்டி போடல எதிர்கட்சியாக இருக்கிற ஏடிஎம்கே களத்துக்கே வரல களத்துக்கே வரல இந்த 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 கட்சி இதில் வந்து தம்பி கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு விஜய் அவர் வரவே இல்லை களத்தில் நேருக்கு நேரம் மோதினது எனக்கு தெரியும் அவங்க வலிமையான கூட்டணி வச்சிருக்கிறாங்க வாக்குக்கு பெரிய அளவு காசு கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சும் நேருக்கு நேரம் நின்று ஸ்டாலின் ஐயாவா சீமானான்னு ஒண்டி கொண்டி மோதினது நானும் அவருந்தான் டிஎம்கேயா என்டிகேன்னு தான் இங்கே அடைஞ்சது திமுகவா தமிழ் நாம் தமிழர் கட்சியாங்கிறதா அங்கே போட்டி நடந்தது நீங்க பாத்தீங்க எட்டரை விழுக்காடு இருந்தனா பதினாறு விழுக்காட்டுக்கு போனேன் அவர் என்னன்னா பெரியாரை எதிர்த்து பெரியார் மண்ணிலே போட்டிட்டு அவன் கட்டுத்தொகை வாங்கிடக்கூடாதுங்கிறதுனால இவங்க என்ன பண்றாங்க இருபத்தி ஆயிரத்தி ஐநூறு வாக்குல இங்க நீத்திடுறாங்க அதுக்கு மேல என்னல ஏன் நான் உறுதியாக சொல்றேன் நீ கள்ள ஓட்டு போடுறதை தடுக்காத நீ ஓட்டுக்கு காசு கொடுக்கறத தடுக்காத நீ ஏன் ஓட்டை மட்டும் நேர்மையா எண்ணிடுவான்னு அப்படி நம்புறது அப்ப அதனால அந்த இடத்துல போட்டின்னா அங்கே போட்டி அங்க எனக்கு அவருக்கு தான் இருந்தது இப்பவும் இருக்கு சொல்லிக்கிறான் நான் அங்க போட்டி ஏடிஎம்கே நானும் போட்டி நானும் போட்டின்னு சொல்லு எதுல போட்டி கட்சி பேர்ல போட்டியில கருத்துல போட்டி இருக்கணும் திமுக அப்படி ஒரு கொள்கையை வச்சிருக்கு அது தப்பு என்னுடைய கொள்கை இது அவன் அவன் கல்வி முறை கல்வி கொடுக்குற முறை சரியில்லை நான் அப்படி கொண்டு வருவேன் அவங்க மருத்துவம் கொடுக்குற தரம் ரொம்ப ச சரியா இல்லை நான் அப்படி உயர்த்துவேன் இந்த கோட்பாட்டில் தான் மாறணும் அவங்களுடைய மொழிக் இருந்து மாறுறோம் அவங்களுடைய எல்லா திட்டங்களிருந்து நாங்க வேறுபட்டு வேற கருத்து எல்லாம் நிற்கிறோம் அதுதான் மாற்று அதுதான் போட்டி அது திராவிடம் இது தமிழ் தேசியம் இவங்க எல்லாரும் பெரியார் வச்சிருக்காங்க அவங்களுக்கு எல்லாமே பெரியார் தான் எனக்கு எங்க இனத்தில் எங்க இனத்தின் முன்னோர்கள் ஒவ்வொரு எல்லாரும் பெரியார் தான் இன்னைக்கு போய் இன்னைக்கு போய் பேச போறன்னா என் தாத்தன் காமராஜ் அவனும் எனக்கு பெரியார் தான் புரியுது அவங்களுக்கு முப்பதாம் தேதி மாலை போட்டு உள்ள என் தாத்தா முத்திரமணிங்கத்தவர் தெய்வத்திறமை அவரும் எனக்கு பெரியார் தான் அப்போ என் இனத்தில் ஓராயிரம் பெரியார் இருக்கும்போது எனக்கு நீ நீங்க ஒரே ஒரு பெரியார வச்சிருக்கீங்க நீங்க நீங்க எல்லாரும் திராவிடம் நீங்க எல்லாரும் வாக்கு காசு கொடுப்பீங்க நீங்க எல்லாரும் ஊழலும் நேர்மை ஊழல் லஞ்சமும் நான் உண்மையும் நேர்மையும் அப்போ உங்களுக்கு உங்களுக்கு நீங்க நீங்க மூணு பேர் ஒரு கட்சி நான் ஒரு கட்சி நான் தனி கட்சி இதுக்குள்ள தான் இருக்குது பிஜேபி காங்கிரஸ் இந்தியம் எல்லாம் திராவிடம் நாங்க தமிழ் தேசியம் ஓட்டி வந்து கோட்பாட்டு அளவுல எனக்கும் எனக்கு எனக்கும் திராவிட கட்சிகளுக்கு தான் நடக்கும் அப்ப திராவிட கட்சியில் வலிமையா இருக்கிறது யாரு திமுக அவங்களுக்கு எங்களுக்கு தான் சண்டை நடக்கும் அது நீங்க பாக்கத்தான் போறீங்க இப்ப வந்து சும்மா பேசிக்க வேண்டியது இல்லை இன்னும் மூணு மாசம் தான் இருக்கு ஆட்டத்தை இதே மாதிரி தூரம் நின்று இப்படி பதிவு பண்ணி பாருங்க கொஞ்ச நாள் தானே இருக்கு 好，谢谢。